அன்றாட வாழ்க்கையில நிறைய உரையாடல்கள் நம்மளை சுத்தி அங்கங்க நடக்கும். நிறைய விஷயங்கள் காதுக்கு வந்து சேரும். அப்படி நடக்கும் பொழுது ஒரு பொம்பளை பிள்ளை வந்து ரொம்பவே அதிகமா பேசக்கூடியவளா இருந்தா, கொஞ்சம் கம்பீரமா துணிவா பேசக்கூடியவளாக இருந்தாள், கொஞ்சம் மெலிதாக மெல்லிய குரல்ல பயந்து போய் கொஞ்சம் நடுங்கி பேசக்கூடியவளாக இருந்தாள், ஒரு அழகான ஒரு கிள்ளை மொழியில பேசக்கூடியவளாக இருந்தா, அந்த ஒரு பெண் வந்து பேசக்கூடிய விதத்தை வச்சு நாங்கள் அவளை வந்து அடையாளம் காட்டுவோம். எல்லாருமே நினைக்கிற மாதிரி இந்த வார்த்தைகள் அப்படின்றது வெறுமனே தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்றதுக்காக மட்டும் எல்லா பெண்களும் உபயோகிக்கல அப்படின்றதுக்கு சிறந்த ஒரு உதாரணமாக வந்து பட்டாம்பூச்சி விற்பவன் அப்படின்ற ஒரு நூல்ல நா. முத்துக்குமார் அவர்கள் மனுஷிகள் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு அழகான கவிதையை நம்மளுக்கு விளக்கப்படுத்தி இருக்கிறார். அதுல தெரியும் இந்த வார்த்தைகளை பெண்கள் எதுக்கு எதுக்காக எல்லாம் பாவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மனுஷிகள். கள்ளுக்கடையில் சால்னா விற்பவள் கெட்ட வார்த்தை துணையால் காத்து கொள்கிறாள் தன் கடையையும் தன்னுடைய கற்பையும். பத்து வருடமாய் மிளகாய் தூளுக்கு மத்தியில் மதுக்குப்பி மறைத்து பாண்டிச்சேரியிலிருந்து கடத்தி விற்க முடிகிறது பேச்சியம்மாள் கிழவியால். வாசனையாக பேசி ஐயர் தெருவிலும் விற்று விடுகிறாள் கருவாட்டுக்காரி. வாசனையாக பேசி ஐயர் தெருவிலும் கருவாட்டை விற்று விடுகிறாள் கருவாட்டுக்காரி. கைக்கும் வாய்க்குமாய் வாழத்தான் செய்கிறார்கள் இவர்களும். கைக்கும் வாய்க்குமாய் வாழத்தான் செய்கிறார்கள் நம்மளுடைய பெண்களும். நன்றி.